வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வைரவ பழனிசாமி. சிவில் சர்வீஸ் எக்ஸாமில் எந்த விருப்ப பாடம் மிகப்பெரிய வெற்றி தரும்? அதாவது நம்ம இப்போ ஒரு ஆனுவல் ரிப்போர்ட்டை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். லேட்டஸ்ட் ஆனுவல் ரிப்போர்ட் வந்து 2022-23. ஆனால் அடுத்த ஒரு வீடியோவில் ஒரு 5 ஆண்டுகளுடைய சப்ஜெக்ட், 5 ஆண்டுகளுடைய ஆனுவல் ரிப்போர்ட், UPSC யோட ஆனுவல் ரிப்போர்ட்டை நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த ஒரு பாடத்தில் நம்ம வந்து ஒரு ஆனுவல் ரிப்போர்ட்டில் டீட்டெயிலாக நம்ம பேசுவோம். அடுத்ததில் வந்து ஒரு டேப்லர் காலத்தில் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். ஓகே, இதையும் பாருங்கள், அடுத்த எபிசோடையும் பாருங்கள். You will have a fair idea. இப்போ இந்த அனலிசிஸ் நம்ம எதுக்கு பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு பாடம் படிக்க போகிறோம், ஒரு பாடத்தை எடுக்க போகிறோம் சிவில் சர்வீஸில் அப்படின்னா, அந்த பாடத்தை நம்ம எடுக்கலாமா வேண்டாமா என்று முடிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு முடிவு எடுக்கணும் பார்த்தீங்களா? அதுக்காக இது கண்டிப்பாக உங்களுக்கு தெரியணும். ஓகே, ரைட், சரி பாருங்கள். I will just reduce it. See this annual report 2022-23. The distribution of candidates who appeared vis-a-vis recommended by optional subject civil service main exam. இது வந்து நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் பார்த்து சப்ஜெக்ட் படித்த சப்ஜெக்ட் பார்த்தோம். இந்த இது என்னென்னா எந்த ஆப்ஷனலு சக்ஸஸாக ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலான ஒரு அனலிசிஸ். ஓகே, சரி, நார்மலாக இன்னொரு அனலிசிஸ் நமக்கு, சரி, அது end of the analysis I will tell. Okay, right. Agriculture பாருங்கள், 115 பேர் அப்பியர்டு, 12 பேர் தான் பாஸ் பண்ணியிருக்காங்க, 10.4, பரவாயில்ல, டபுள் டிஜிட். அனிமல் ஹஸ்பண்ட்ரி 18 பேர் எழுதி ஒரே ஒரு ஆளுங்க, 5.6, வெரி புவர். ஆந்த்ரபாலஜி 1159 பேர், 1000க்கு மேலே ஒரு 4 4 சப்ஜெக்ட் தான் உண்டுங்க, அதில் இது ஒரு சப்ஜெக்ட். இதில் 90 பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க, 7.8%. ஸோ I delete ஒவ்வொரு பகுதியும். ஸோ அதனால் உங்களுக்கு நான் பர்டிகுலர் பாடத்தை சொல்ல உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் பார்க்குறது. அடுத்தது பாட்னி, 32 பேர் எழுதியிருக்காங்க, அப்பியர்டு 3 பேர். இது வந்து எழுதுன மெயின் எழுதுனதுங்க, இன்டர்வியூ கிடையாது, மெயின் 9.4%, not bad. அடுத்தது கெமிஸ்ட்ரி, 127 பேர் எழுதியிருக்காங்க, 14 பேர் and 11%. Anything above 9% is a good result. 10 and above is a very good result, very good success rate, very good success rate. Civil engineering 135 பேர் எழுதியிருக்காங்க, 10 பேர் பாஸ் பண்ணி 7.4%.
காமர்ஸ் அண்ட் அக்கௌண்டன்சி 140 பேர் எழுதியிருக்காங்க, 21 பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க, 15%ங்க. அடித்து தூக்கியிருக்கு, அடித்து தூக்கியிருக்கு. Very very high, very very high. அடுத்தது எக்கனாமிக்ஸ் 190 பேர், 25 பேர், இதுவும் 13.2. சி காமர்ஸ் அண்ட் எக்கனாமிக்ஸ் ரெண்டு சப்ஜெக்ட்டும் எக்ஸலண்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. ஓகே, அடுத்தது எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் 117 பேர், 7 பேர் தான் பாஸு, 6%. அடுத்தது ஜாகிரபி ஒன்றாவது 1000க்கு மேலே உள்ளது இன்னொன்று, ரைட், 1079, 66 பேர் பாஸு, ஆனால் 6.1, வெரி வெரி லோ. ஜியாலஜி 29 பேரில் ஒரே ஒருத்தர் தாங்க பாஸு, 3.4. ஹிஸ்ட்ரி 574. ஒரு காலத்தில் ஹிஸ்ட்ரியை எவ்வளவோ பேர் எழுதுவாங்க, ஆனால் குறைஞ்சி குறைஞ்சி இப்போ வெறும் 574 பேர் எழுதியிருக்காங்க. 25% தான் பாஸ், 25 பேர் பாஸு, 4.4. லா 180 பேர் எழுதி 21 பேர் பாஸ் பண்ணி 11.7%. அடுத்தெல்லாம் லிட்ரேச்சர்லாம் குறைஞ்சி குறைஞ்சி டக்குன்னு பார்ப்போம். பெங்காலி 3, ஒருத்தர் கூட பாஸ் பண்ணல. இங்கிலீஷ் லிட்ரேச்சர் 27, 3 பேர் பாருங்கள், 11.1. தென் குஜராத்தி 32 பேர், 2 பேர் தான் பாஸு, 6.1. ஹிந்தி லிட்ரேச்சர் 211 பேர் எழுதியிருக்காங்க, 22 பேர் pass, 10.4. Good result, good result. Then Kannada literature பாருங்கள், லாங்குவேஜிலே அதிகமாக எழுதியிருக்கிறது வந்து மலையாளத்துக்கு அப்புறம் Kannada, Hindi maximum followed by, ரைட்டா, 7 பேர் பாஸு, 11.4. தென் மைத்திலி 12 பேருக்கு 2 பேர் பாஸு, 16. மலையாளம் 74 பேர் எழுதியிருக்காங்க, 8 பேர் பாஸு, 10.8. ஸோ மலையாளம் வந்து ஒரு ஃபேமஸ், தமிழ் மாதிரி மலையாளம் நிறைய பேர் போடுறது. மணிப்புரி 2, இதில் ஒரு லிஸ்ட் நம்ம கணக்கு பண்ணக்கூடாது, 50% விட்டுருங்க. தென் மராட்டி 8 பேர் ஒரே ஆள் பாஸு, 12.5. பஞ்சாபி 15 பேர் 2 பேர் பாஸு, 13.5. சான்ஸ்கிரிட் 34 பேர் 2 பேர் பாஸு, வெறும் 5.9. தென் சிந்தி 2 பேர் எழுதியிருக்காங்க, ஒருத்தரோட பாஸ் பண்ணல, 0. தமிழ் லிட்ரேச்சர் பாருங்கள், நம்ம தமிழ் எழுதுறவங்க 27 பேர் தான் அந்த வருஷம் எழுதியிருக்காங்க, ரெண்டே ரெண்டு பேர் தான் பாஸ் பண்ணியிருக்காங்க தமிழ் லிட்ரேச்சரை போட்டு 7.4%, 7.4% பார்த்துக்கோங்க. அப்புறம் தெலுங்கு லிட்ரேச்சர் 20 பேர், ஒரே ஒரு ஆள், 5%. உருது 7 பேர், ஒருத்தரோட பாஸ் பண்ணல, 0 0. தென் அடுத்தது மேனேஜ்மெண்ட் பாருங்கள், மேனேஜ்மெண்ட் 31 பேரில் 5 பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க, 16.5, 1%. It's a good result, but it's less than 100, பெருசாக சேர்க்க முடியாது. மேத்தமெட்டிக்ஸ் பாருங்கள், நம்ம மேத்தமெட்டிக்ஸ் நிறைய ஸ்கோர்னு எதிர்பார்ப்போம் இல்லையா? மேத்தமெட்டிக்ஸ் 513 பேர் எழுதியிருக்காங்க, 50 பேர் தான் பாஸ் பண்ணியிருக்காங்க, 9.7 தான், 9.7. அடுத்தது மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் 160 பேர் எழுதியிருக்காங்க, 11 பேர் பாஸு, வெறும் 6.9. இன்ஜினியரிங்லாம் பாருங்கள், எலக்ட்ரிக்கல் பார்த்தா அதுவும் கம்மி, இதுவும் கம்மி. அடுத்தது பயங்கர சக்ஸஸ் மெடிக்கல், எத்தனை? 196 பேரில் 24 பேர் பாஸு, 12.2%, 12.2%. அடுத்தது ஃபிலாசபி 265 பேர், 20 பேர் எழுதி பாஸு, 7.5. ஃபிசிக்ஸு, மேத்ஸோட ஃபிசிக்ஸு 131 பேர், வெறும் 7 பேர் தான் பாஸு. எத்தனை பேர்? 5.3, வெறும் 5.3. அடுத்து பொலிட்டிக்கல் சயின்ஸ். ஏங்க இதுதாங்க அதிகம் பேர் எழுதுறது, இந்த great subject PSIR, political science and international relations, highest number of aspirants writing exam. இது 140 பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க, 8.9%. ஒரு ஆவரேஜாக ஒரு 10க்கு கொஞ்சம் குறை, it's okay fine. அடுத்தது சைக்காலஜி 127, 15 பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க, 11.8, 11.8. அடுத்தது பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் 361 பேர், 31 பேர் பாஸு, 8.6. சோசியாலஜி அடுத்து 4 டிஜிட்டு, 1087 பேர், 92 பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க, 8.5. பாப்புலர் சப்ஜெக்ட். ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் 3 பேர், ஒருத்தரோட பாஸ் பண்ணல. சுவாலஜி 56 பேர் எழுதியிருக்காங்க, 4 பேர் பாஸு, இது வந்து 7%. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம மொத்தம் இத்தனை லிட்ரேச்சரு சப்ஜெக்ட் சேர்த்து மொத்தம் 40 சப்ஜெக்ட் வந்துருச்சு இந்த வருஷத்தில். அப்போ 100க்கு மேலே எத்தனை சப்ஜெக்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 1000க்கு மேலே எத்தனை சப்ஜெக்ட்டு? சோசியாலஜி ஒரு 1000க்கு மேலே, பப்ளிக் ரிலேஷன் அதாவது பிஎஸ்ஐஆர் ஒரு 1000க்கு மேலே, இது ரெண்டும் இந்த பேஜில் 1000க்கு மேலே. அடுத்தது இங்கே 1000க்கு மேலே எத்தனை இருக்குது? ஜியாகிரஃபி, ஓகே, தென் ஆந்த்ரோபாலஜி 1000க்கு மேலே, Anthropology, geography, anthropology and geography and followed by its sociology and PSIR. இதுதாங்க 4 டிஜிட் 1000 பேருக்கு மேலே.
ஓகே, மீதி 100க்கு மேலே ஒரு ஓரளவுக்கு சொல்கிற மாதிரி நம்ம என்ன ஒரு 200க்கு மேலே அப்படின்னு பார்த்தா ஒரு 7-8 சப்ஜெக்ட் இருக்குது. 200க்கு மேலே பார்த்தீங்கன்னா பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்குது, அப்புறம் ஃபிலாசபி இருக்குது, மேத்தமேட்டிக்ஸ் டெக்னிக்கல் சப்ஜெக்ட், மேத்ஸ் எழுதுனா தான் படிக்க முடியும். அதுக்கப்புறம் வந்து ஹிந்தி 211 பேர், அப்புறம் ஹிஸ்ட்ரி 574 பேர். ஓகே, ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த சப்ஜெக்டோட பெர்ஃபார்மன்ஸ் நிறைய பேர் எழுதுகிற சப்ஜெக்ட் அப்படின்னு பார்த்து சக்ஸஸ் ரேட்டு பார்த்தா இந்த பாப்புலர் சப்ஜெக்ட்ஸ் தான். பொலிட்டிக்கல் சயின்ஸ், இன்டர்நேஷ்னல் ரிலேஷன்ஸ் இருக்குது, அப்புறம் பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்குது. இதெல்லாமே பயங்கர சக்ஸஸாக இருக்குது. சரிங்களா? ஸோ பட் பெஸ்ட் ரிசல்ட் வந்திருக்கிறது இதில் தான். இங்கே commerce and accountancy and economics, right? Okay, so கண்டிப்பாக இந்த இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னு நினைக்கும். ஸோ இது நல்லா பாடமும் சேர்த்து வச்சு 5 வருஷத்துக்கு we'll do a another analysis. It will give you a big picture for you. Thank you very much for listening. Thank you.
Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.